கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தில் வந்து தண்டவாளத்தில் கற்களை அடுக்கி வைத்து ரயில் சேதம் விளைவிப்பதற்காக பெரும் அசம்பாவிதம் ஏற்படுத்துவதற்கான சம்பவங்கள் தடுக்கப்பட்டுள்ளது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குமரியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து எப்பொழுதும் காலைல வந்து பரசுராம் எக்ஸ்பிரஸ் மங்களூர் டு கன்னியாகுமரி போகக்கூடிய அந்த ட்ரெயின் வந்து அதிகாலையில் வந்து அந்த இரணியல் ரயில் நிலையம் வந்து கொண்டிருக்கும் பொழுது அவரோட லோக்கோ பைலட் வந்து அந்த தண்டவாளத்தில் வந்து கற்களை அடுக்கி வைத்து கவனித்து சமேதமாக வண்டியை நிப்பாட்டி அந்த கற்களை ரிமூவ் பண்ணிடுறார். இது தொடர்பாக வந்து ரயில்வே போலீசார் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். இந்த செய்தி நீ எப்படி பாருங்க?
இன்னைக்கு நாட்டுல வந்து ரயில்ல தண்டவாளத்துல வந்து இது மாதிரி கற்கள் வைப்பது, தண்டவாளத்துல கூடிய ஸ்க்ரூவை கழட்டி விற்பது, இல்ல ஏதாவது ஒரு விபத்தை ஏற்படுத்த முயற்சிப்பது, இல்ல சிறு விபத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப சகஜமாகிவிட்டது இன்னைக்கு. இது வந்து தமிழகத்துல அப்படின்னு மட்டும் இல்ல, இன்னைக்கு நாடு முழுவதும் இதை நடப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. இது எல்லாத்திற்கும் முன்னாடி முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ரயில் விபத்துக்கள் எல்லாமே இது போன்ற விபத்துக்களை எல்லாம் ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்கங்க ரயில் விபத்துக்கள் இல்ல மக்கள் கூடுகிற அதிகமாக கொடுக்கிற இடங்கள்ல ஒரு கலவரத்தை ஏற்படுத்துது, இல்ல விபத்துகளை ஏற்படுத்துது, இல்ல வெடி ஃபயர் ஏற்படுத்துறது, இது மாதிரி எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து ISIS நாளிதழிலையும் குறிப்பிடப்பட்டிருந்ததை பார்க்கிறோம். அதே போல பாகிஸ்தான்ல இருந்து ஒரு பயங்கரவாதி பேசி வெளியிட்ட அந்த வீடியோவிலையும் நம்ம அதை பார்த்தோம். ரொம்ப தெளிவாக நம்ம அதை பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப கூட அந்த ஆள் வந்து மீண்டும் வந்து ஒரு பத்ரு போருக்கு தயாராகுங்கள், போராடுங்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திரும்ப மீண்டும் கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநிலத்துல இது போன்ற ஒரு ரயில் இந்த மாதிரி தண்டவாளத்தை ட்ராக் மாத்தி விட்ட சம்பவத்துல பார்க்கும் பொழுது அதுல கைது செய்யப்பட்டவர் ஒரு துலுக்க பயங்கரவாதி என்பதை நம்ம பார்த்தோம். இதே போல கும்பமேளா நடைபெற்ற பொழுது இந்த கும்பமேளாவை வந்து சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து செய்யப்பட்ட சதிகளை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அங்கு நடந்த தீ விபத்துக்களாக இருக்கலாம், அல்லது இங்கிருந்து போன ரயில் மேல எடுத்த கல்லெறிந்தது சம்பவம், இல்லைன்னா ஒருத்தன் வந்து ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும் பொழுது மக்கள் இந்த கும்பமேளாக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய ட்ரெயின்ல ஒரு டீ குடுக்கிற பையன் அவன் வந்து சம்பந்தமே இல்லாம இந்த ரயில் பத்தி ஏதோ ஒரு பொய்யான தகவலை சொல்ல மக்கள் அதுல இருந்து குதிச்சு இறந்து போனார்கள் அப்படிங்கிறதை பாக்குறோம், பொய்யான ஒரு செய்தி பரப்பின் மூலமாக. அப்ப இது போன்ற பல விஷயங்களை தொடர்ந்து செய்ய முயற்சிப்பது யார்?
எதனால இது மாதிரி நீங்க ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் ஸ்ட்ரேவா அங்க எங்கேயாவது நடந்தது அப்படின்னா நீங்க அதை ஏத்துக்கலாம். ஆனா நாடு முழுக்க தொடர்ந்து இதே போல தண்டவாளத்தைகளை குறிவைத்து ரயில்களை கவிழ்க்க வேண்டும், விபத்து ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்? எனக்கு தெரிஞ்சு தமிழகத்திலேயே இதுக்கு இந்த ஒரு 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 சின்ன ஸ்பேன்லயே கூட ஒரு 6-7 சம்பவங்களாவது ரிப்போர்ட் ஆயிருக்கும். என்னால இப்ப எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சொல்றதுக்கு இங்க நேரம் இல்லை, அவ்வளோ இது வந்து இங்க வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்ரீ டிவியில கூட மொத்தமாக இந்த வருஷத்துல நடந்த ரயில் விபத்துக்கள் முயற்சிகள் என்ன அப்படின்னு போடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இது போடலாம், கிரானிக்கலா எடுத்து நம்ம போட முடியும். ஆனா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் என்ன, எதற்காக இவைகள் செய்யப்படுகின்றன? நம்ம அன்னியில இருந்து ஸ்ரீ டிவியில நம்ம சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு டெரர் ஆங்கிள் விசாரிக்க, இது வந்து சாதாரணமாக ஏற்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு ரயில் விபத்து மாதிரி இதை பார்க்க கூடாது. ஏதோ சாதாரணமா ஒருத்தன் போற போக்குல கல் வச்சுட்டு போனா, இப்ப கூட சமீபத்துல ஏதோ ஒரு ரயில்வே ட்ராக்ல வந்து இந்த மாதிரி கல், தமிழகத்துலதான் நினைக்கிறேன், கல் வச்சுட்டு போனா அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அது அவன் வந்து மனநலம் சரியில்லாதவன் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு இந்த மனநலம் சரியில்லாதவர்கள் சர்டிபிகேட் வந்து ரொம்பவே இப்பெல்லாம் கஷ்டமா இருக்கு. இந்த மனநலம் சரியில்லாதவர்களை பாத்தீங்கன்னா கோவில்ல குண்டு வீசுறவன், உங்களை கோவில் மேல குண்டு வீசுறவங்க, கோவில்ல போயிட்டு ஏதா என்னத்தையா தூக்கி வீசுறது, இல்ல சாமி சிலையை உடைக்கிறது, இல்ல அங்க போய் சாமிகளை அவமானப்படுத்தும் இழிவுபடுத்தும் விதமாக நடந்து கொள்வது, இது எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவன் எல்லாம் மனநலம் சரியில்லாதவனா இருப்பான். அது அத்தனை இந்து கோவிலா இருக்கும். அப்ப இந்து கோவிலை குறிவைத்து தாக்குபவர்கள் எல்லாம் மனநலம் சரியில்லாதவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டினுடைய இது பிரகாரம். அப்ப அப்படி ஒரு மனவியாதி இருக்கா அப்படிங்கறத சைக்காலஜிஸ்ட் எல்லாம் ஏதாவது ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில ஏற்கனவே தமிழக இங்க அதே போல ஒரு விபத்துக்கும் மனநலம் சரியில்லாதவன் சொன்னாங்க. அது உண்மை என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதுவரை இதை வந்து ஒரு டெரர் ஆங்கிள் தான் விசாரிக்கிறாங்களா அல்லது விசாரிக்க தொடங்கி இருக்கிறார்களா அப்படி என்பது தெரியல. ஆனா நம்ம தொடர்ந்து இதை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். முதல்ல பாருங்க, கண்ணூர்ல இதே போலதான் ஒரு ரயில் விபத்து ஏற்பட்டது. அப்ப நம்ம அதற்கு முன்னாடி வந்து பல முறை நம்ம சொல்லி கொண்டிருந்தோம், இந்த மாதிரியாக ஃபயர் ஆக்சிடென்ட் திடீர்னு பாத்தீங்கன்னா பெருமளவு மடமடன் என்று தீ, ஒரு சும்மா ஒரு சாதாரண ஒரு ஃபயர்ல பெரிய அளவுல தீ பத்துறது அப்படின்னா அதுக்கு காரணம் ஏதாவது இருக்கும், அதுல வந்து ஏதாவது ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும், இது எப்படி நாடு முழுவதும் இந்த பேட்டர்ன் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நம்ம வைத்துக் கொண்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நாம வந்து இந்த PFI தடை செய்யப்பட்ட பொழுது இந்து அமைப்பினர் மீதுகள் மீது எரியப்பட்ட அந்த பெட்ரோல் மாதிரிகளை எல்லாத்தையும் அந்த கரிகளை எல்லாம் எதிர்த்து சேகரித்தல அதுல ஒரு கெமிக்கல் கலக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயங்களை உறுதியானது என்று நம்ம ஸ்ரீ டிவியிலே நம்ம பலமுறை நம்ம இதை சொல்லிக் கொண்டு வருகிறோம்.
மாதிரிகள்
அதற்கப்புறம் கண்ணூர் ரயில் விபத்தில் இதே தீ விபத்துல அப்போ வந்து இதே NIA போலீசார் சொன்னாங்க, இங்க ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்தது, பெட்ரோல் பக்கத்துல ஒரு ஒயிட் சப்ஸ்டன்ஸ் ஒன்று இருந்தது அப்படின்னு அன்னைக்கு அதை ஒத்துக்கொண்டார்கள்.
அது மாதிரி இப்பயும் நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த ரயில் விபத்துக்கள் பின்னாடி எல்லாம் இது ஏதோ சாதாரணமாக நடக்கக்கூடியவைகளாக பார்க்க வேண்டாம். இது தனித்தனி வழக்காகவும் இதை பார்க்க தேவையில்லை. இது நாடு முழுவதும் ஒரே போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இது அனைத்தையும் ஒன்றாக இணைத்து இந்த பேட்டர்ன்களை எல்லாத்தையும் ஒன்றாக இதை ஆராய்ந்து இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதியை கண்டறிந்தாக வேண்டும். இதற்கு பின்னாடி வந்து நிச்சயமாக ஒரு பயங்கரவாத ஆங்கிள் இருக்கு அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. நாம் அதை அன்றையிலிருந்தே அரசாங்கத்திடம் கோரிக்கையாக வைத்து வருகிறோம். ஆனா அரசாங்கங்களுடைய காதுகளில் இவை சென்றடைந்து அவர்கள் அந்த பார்வையில் பார்க்க தொடங்கி இருக்கிறார்களா அப்படின்னு தெரியல. ஆனா இடையில வந்து இவைகள் பாதுகாப்பு அதிகரிக்கப்படணும், சிசிடிவி கேமராலாம் வைக்கணும் அப்படின்றதை சொன்னார்கள். அதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்ற அறிவிப்புகள் எல்லாம் வெளிவந்தன. ஆனாலும் கூட இந்த ஆங்கிள் மத்திய அரசு உடனடியாக இதை விசாரித்து இது வந்து என்ஐஏக்கு மாற்றப்பட வேண்டும். இந்த அத்தனை ரயில் விபத்துக்களும் இந்த மாதிரி செய்யப்பட்ட இதெல்லாமே என்ஐஏக்கு மாற்றப்பட்டு இவை வந்து முழுமையாக விசாரித்து இது எவ்வாறு நடைபெறுகிறது, இதற்கான காரணம் என்ன, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அமைப்புகளோ இல்லை ஆட்களோ யார், அந்த நெட்வொர்க் என்ன அப்படி என்பது ஏன்னா இதற்கு முன்னாடி ISIS மேகசின்ல போட்டிருக்கக்கூடிய விஷயமும் இங்க நடக்கிறதும் ஒன்னா இருக்கு. ஏற்கனவே கோவில்கள் எல்லாம் குறிவைத்து தாக்கப்பட வேண்டும் ISIS மேகசின்ல போட்டிருந்தது. உடனே கோவில் இருக்கக்கூடிய கோட்டை ஈஸ்வரன் கோவில்ல தற்கொலை படை தாக்குதல் நடக்க இருந்தது. ஆனால் அது அதிர்ஷ்டவசமாக அது முன்னாடியே அது வெடித்ததுனால அந்த கோவில் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டது. அது மாதிரி இன்னைக்கு இதுவரையிலும் கூட ஏதோ ஒரு இதுல வந்து இவைகள் கண்டுபிடிக்கப்பட்டு இன்னைக்கு பெரிய விபத்து ஏறாமல் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சிறிய சிறிய விபத்துகளோட. அதனால இது முழுமையாக தீர விசாரிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சதி செயலாக இது இருக்கும் என்ற சந்தேகம் நமக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறது. இதை முழுமையாக மத்திய அரசு விசாரிக்கப்பட வேண்டும். அது எப்படி விசாரிக்கணும்? டெரர் ஆங்கிள் விசாரிக்கணும். NIA இந்த வழக்கை கையில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.